Arul charal அன்பர்களுக்கு என் இனிய மாலை வணக்கம். நாம் இன்றைய பதிவில் சிவபுராணத்தின் ஒன்பது மற்றும் பத்தாம் வரிகளின் உட்பொருள் யாதென்பதை பார்ப்போம். அஃதாவது, கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன்கழல் வெல்க. கரங்குவிவார் சிரம் குவிவார் என இங்கே மணிவாசகர் குறிப்பிடுவது நம் ஈசன் மீது எல்லை கடந்த அன்பு கொண்ட இறை அன்பர்களைத்தான். இறை வழிபாட்டின் போது சிலர் இறைவனை தம் இருக்கரம் குவித்து வழிபடுவர். இன்னும் சிலர் அவ்வாறு குவித்த கைகளின் மீது தம்முடைய சிரம் தாழ்த்தி, அஃதாவது தங்களது தலையையும் தாழ்த்தி வழிபடுவர். குவி என்பது ஒரு வினைச்சொல். அது இங்கே ஒன்றின் மீது ஒன்றாக அடுக்குதல் அல்லது ஒருமுகப்படுத்துதல் என்று பொருள்படுகிறது. நம் இறைவன் முன் நம்முடைய மனமும் உடலும் ஒன்றுபடுவதனால் நம்முடைய இரு கரங்களும் நம் நெஞ்சுக்கு நேராக தானே குவித்து மெய் சிலிர்க்கிறது, இறை இன்பத்தில் திளைக்கிறது. அவ்வாறு தன் முன் குவிக்கப்பட்ட கரங்களை கண்டவுடன் நம் உள்ளத்தில் குடிக்கொண்டிருக்கும் நம் பிரான் மனம் மகிழ்கிறார். கோன் என்ற சொல் இவ்வரியில் அரசன் என்று நம் மனதை நெறிப்படுத்தி ஆளும் ஈசனையே குறிக்கிறது. நல்வினை தீவினை என இரு வினைகளுக்குள்ளும் சிக்கி தவிக்கும் நம் மனதை நெறிப்படுத்தி ஆளும் நம் ஈசன் நமக்கு ராஜன் என்பதால் தான் நாம் அவரை நடராஜன் என்றும் தியாகராஜன் என்றும் உள்ளன்போடு அழைக்கிறோம். கழல் என்ற சொல் நம் ஈசன் பாதத்தில் உள்ள வீர தண்டையை குறிக்கிறது. ஆக நம் பிரான் தம் முன் வந்து தனது கரம் குவித்து வழிபடும் அன்பர்களை கண்டவுடன் அவருடைய உள்ளம் மகிழ்கிறது. உடனே அவர் தன் பக்தனின் உள்ளத்தில் ஒளியாய் தோன்றுகிறார். அவ்வாறு நம்மை ஆளும் அரசன் அவருடைய வீர தண்டை அணிந்த பொன்மலர் பாதங்கள் வெற்றி அடையட்டும் என்பதே இங்கே கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க என்றொலிக்கிறது. சிரங்குவிவார் எனத் தொடங்கும் வரியில் நம் ஈசன் தன் முன் நின்று குவித்த கரத்தின் மீது தன் சிரத்தையும் சேர்த்து குவித்து வழிபடும் அன்பர்களை தான் இருக்கும் நிலையில் இருந்து இன்னும் மென்மேலும் உயர்த்தி அவர்களுடைய வாழ்வை சிறந்தோங்க செய்வார் என்கிறார் மணிவாசகர். குவி என்ற சொல் ஒருபுறம் ஒன்று படுதல் என்று பொருள்படுகிறது. நம்முடைய கரமும் சிரமும் இறைவன் முன் குவியும் போது நம் உடலும் மனமும் அவற்றின் இயக்கமும் இறைவனால் சீர்படுத்தப்படுகிறமையால் நம் இறைவன் இவ்வரியில் சீரோன் என அழைக்கப்பெற்றார். நன்றி.